போறோமா? நல்லா இருந்ததா முட்டை? நல்லா இருந்ததா? சரி சரி. போறோமா? பிச்சி கேட்டு சாப்பிடு. இந்த பிச்சி கேட்டு கரெக்டாக சாப்பிடுது. அப்போ சாப்பிடு. போறோமா? கொஞ்சம் தெருக்கு போய் இருக்கு, தெருக்கு போய் எடுக்கிறேன். ஆ, தயிர் குடி, தயிர் குடி, வா. தயிர் சாப்பிடுறியே, வா. தயிர் குடி, தயிர் குடி, வா. போடா போடான்னு சேர்த்துனா கூட வரீங்களாடி. இந்தா வா, தயிர் குடிடா, வாடா. ஒரு சின்ன
Some besan, here we add chili powder. Finally, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி. தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி I'm going to leave that like slightly stiff. And like you can see, நம்ம ரெண்டுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு.
நான் இந்த ரோஸ்ட் குக்கர் வச்சிருக்கிறது டீப் ஃப்ரை பண்ணல, ஏர் ஃப்ரை பண்ணலாம். And it will turn out super crispy as well. And for the texture and spiciness, நான் இன்னும் கொஞ்சம் மிளகாய் பொடி இதில் ஆட் பண்ணுறேன்.
ஓ, தயிர் என்ன குடிச்சிடுவேன் கரெக்டாக.
And then இதில் நீங்கள் பர்ஃபெக்டாக ரோஸ்ட் பண்ணணும் மேலே
தயிர் சாப்பிடும் தங்க பையன் ஓரோ.
I'm going to make two round triangles. என்னோட கியூட்டான ஹேண்ட்பேக் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை ஏர் ஃப்ரை பண்ணலாம். And you can see இது ஸ்வர்ல் ஹீட் டெக்னாலஜி ரொம்ப ஈவனாக குக் ஆயிருக்கு. And the best part is that crispy. क्या आप भी हर फेस्टिव सीजन में गोल्ड खरीद के लॉकर में बंद कर देते हैं? Don't worry, ये बस गोल्ड ज्वेलरी था, मेरे गोल्ड इन्वेस्टमेंट्स नहीं, क्योंकि मोतीलाल ओसवाल आपको देता है गोल्ड खरीदने का स्मार्टर तरीका। अब गोल्ड ETF में इन्वेस्ट करो एट जीरो मेकिंग चार्जेस और जीरो जीएसटी। बस 100 रुपए के साथ स्टार्ट अपना ETF। तो याद रखो, गोल्ड इन्वेस्टमेंट लॉकर में नहीं, डीमैट में डालो और रोज का त्योहार मनाओ, क्योंकि गोल्ड खरीदना अब शोखी नहीं, स्मार्ट है।
பிஸ்கெட் பிஸ்கெட் சாப்பிட்றியாடா? ஓரோ கரெக்டாக போயிட்டு சார். இந்த பிச்சி, இந்த பிஸ்கெட் சாப்பிடு. లేదంటే కూడా వస్తాను అది. செடிக்கு தண்ணி ஊற்ற மாதிரி பார்க்குற பார், மேலே பார்க்குற பார். மழை வருதா? மழை வருதாடி? துணி எடு, போ, துணி எடுடி, துணி எடு, துணி எடுத்து மடிச்சு வை. இழைச்சியா இழைச்சியா, துணி எடுத்து மடிச்சு வை. அப்பா துணியெல்லாம் எடு.
போகல போகல.
ம் ஆ
அட.
யாரு பூசினாடு? ஏய் வெள்ளச்சி குட்டி, வாடி, துணி அடுடி, மழை வருது, துணி அடுடி, இல்லைன்னா நனைஞ்சிடும். எங்கடி போனேன்? உள்ளகண்டி போயிருக்காடி. கொண்டாட்டம் ஆயிடுச்சு உங்களுக்கு. கொண்டாட்டம் கும்மாளம் அந்த மாதிரியா கொண்டாட்டம் ஆயிடுச்சுடி. பூசினாடா? அடியே வெள்ளச்சே, எட்ட பூசிந்து லோக்கல் பூசிந்தா உள்ளங்கண்டி போனியாடி? ஆ சாப்பிடு சாப்பிடு, குட் கேர்ள், பிச்சி சாப்பிடு. அவன் வந்தான் சின்ன ஓரோ, அவனும் சாப்பிட மாட்டேன்றான். பிஸ்கெட் சாப்பிட மாட்டேங்க, மீன் கறி முட்டை இதுதான் வேணும்ன்றீங்க டெய்லி. ம் எங்கே பாடுது நாங்கள் அதுக்கெல்லாம்? பால் தயிர். அவன் தயிர் குடிச்சிட்டு போனான் ஓரம். சுப்பிரமணியம் ஆட ஒண்டே மாதிரி உண்டாச்சு. இருந்தா வீடு கடை, அதே நித்யா கடை. அங்கே என்ன அடி நோண்டுற குப்பையெல்லாம்? குப்பையை எடுத்துன்னு போய் போட்டு வாப்போ. இனிமேல் எதுனா கேட்டேன்னா உன் ஆளில் மாட்டி அனுப்புவேன். ஆ செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறது இல்லை, செய்யறதில்ல, நோட்டம் வண்டி விடுறது, அப்பாவை பார்த்து அடம் பிடிக்கிறது. எங்கடி போடுற? எங்கடி போகிற? உங்கள் வீட்டுக்கு போறியா? ம் டேங்கில் தண்ணி இருக்குதான்னு பாரு. பாருடி எல்லச்சி எல்லம்மா பாரு, டேங்கில் ஏறி பாரு, பாரு, ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறுடி. என்ன மியாவ்? ம் என்ன மியாவ்? பால் ஊற்றுனார்ல அப்பா குடிச்சில்ல, இன்னும் என்னடி உனக்கு? ம் எதுவும் தெரியாத மாதிரி வேஷம் போடுறது. இப்போ பாரு, எதுவும் தெரியாத மாதிரி. ம் உனக்கு என்ன 1600 சப்ஸ்கிரைபர் இருக்காங்களா? இந்த வீடியோ 1600 பேர் பார்த்துருக்காங்கடி. வந்து வெள்ளச்சே அங்கே நாடி டேங்க்கில் பார்வை என்ன வருது அங்கே டேங்க்கில்? தண்ணியா? தண்ணி ஏற மாட்டேன்டா. நீ மோட்டர் போட்டிருக்க மாட்ட, அதான் தண்ணி ஏறல. ஆ வெள்ளச்சி முள்ளச்சி எங்கடி ஓரோ ஓரோ வந்தான், தயிர் குடித்தான், போயிட்டான் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு. அவன் சின்ன ஓரோ வந்தான், பிஸ்கெட் சாப்பிடல, ஒன்றும் சாப்பிடல, அவன் போனான். எல்லாரும் கறி மீன் கேட்குறீங்க, 3 பேர் இருந்துக்குன்னு. சுப்பிரமணி எங்கே போனான்டி? அடியே வெள்ளச்சி வெள்ளச்சி எங்கடி எங்கே போகிற? இங்கேயும் அங்கேயும் நடமாடின்னு இருக்கிறடி. என்ன நோட்டம் விட்றடி? அங்கே படுத்துக்க அப்படிதான். அதுதான் குட் கேர்ள். காத்து துணி அங்கேயே துணி இடத்துலையே இருக்கணும். நீ மழை வந்தால் எடுக்கணும், இல்லைன்னா பாரு உனக்கு நாளைக்கு மீன் கிடையாது, கறி கிடையாது, எதுவும் கிடையாது, சிக்கன் கிடையாது, மட்டன் கிடையாது. வெள்ளச்சி கழுகு வராண்டி, கழுகுக்காரன் மேலே கழுகு வரான் பாரு. ஈகிள் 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 பறக்கிறான், பேட்ஸ் போகுது. முன்னாடி பட்டுன்னு இருக்கிற ரொம்ப வேலை செஞ்சு வேலை செஞ்சு அழுத்துட்டியா பாவம். யானை உஷாருக்குண்டா கூட அது மோசமான பேசுங்க. ஏய் எங்கடி எங்கடி போனார் உங்கள் அப்பா? வேணுமா அப்படி பார்க்குற? அடியே வெள்ளச்சி தூங்கு தூங்கு, துணியாண்டே காவல் இருக்கணும் நீ, அதுதான் உனக்கு. அப்போதான் உனக்கு சாப்பாடு கால் வாயின்னு வந்து கொடுப்பேன். அப்போதான் அம்மாவுக்கு சொல்லணும் மழை வந்தா, சரியா? மழை வருதுன்னு சொல்லணும். சரி. தூக்கமும் கண்களை தழுவட்டுமே, அமைதியின் நெஞ்சில் நிலவட்டுமே, தூக்கமும் அமைதியும் நானால். மணி வருஷம்.